வளரொளி லிங்கம், கற்றவர் ஏற்றும் ஐநூறு லிங்கம், கண்ணனின் ஒளியாம் காலத்து லிங்கம், சுயம்பாய் வந்ததான் தோன்றிய லிங்கம், சொர்க்கம் நல்கும் தேசிய லிங்கம், பயனாம் நயனாம் பசுபதி லிங்கம், பாளைய நாட்டின் சண்டீஸ்வர லிங்கம், புல்லூர் வாழும் வைத்திய லிங்கம், மகாதேவன் வீரசேகர லிங்கம், ஆத்து போற்றும் காளீஸ்வரலிங்கம், கொடூர் கோவிலின் ஜோதிலிங்கம். ஹரஹர சிவ சிவ சம்போ சிவசங்கராய நமக. ஓம் நம சிவாய நமக. ஹரஹர சிவ சிவ சம்போ சிவசங்கராய நமக. ஓம் நம. ஓம் அப்பா போற்றி, ஓம் அம்பலா போற்றி, ஓம் அரியோ போற்றி, ஓம் அருந்தவா போற்றி, ஓம் அணுவே போற்றி, ஓம் அண்டா போற்றி, ஓம் ஆதியே போற்றி, ஓம் அரங்கா போற்றி, ஓம் ஆரமுதே போற்றி, ஓம் ஆரணா போற்றி, ஓம் ஆண்ட நிறைவா போற்றி, ஓம் இடபா போற்றி, ஓம் இன்பா போற்றி, ஓம் மொழியே போற்றி, ஓம் என்னே போற்றி, ஓம் எழுத்தே போற்றி, ஓம் இன்குணா போற்றி, ஓம் எழிலா போற்றி, ஓம் எம்பா போற்றி, ஓம் குரு போற்றி, ஓம் நான்மறை போற்றி, ஓம் பித்தா ஓம் பெரியோ போற்றி, ஓம் புங்குருவாயே போற்றி, ஓம் மஞ்ச வாழ்வே போற்றி. ஹர சிவ சிவ சம்போ சிவசங்கராய நமக. ஓம் நம சிவாய நமக. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, நீலாவையாகி அணிகொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் தேச பரவப்படுவாய் போற்றி, கருவாகி ஓடும் உயிரே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. பீச்சாளன் பேயோடு இருந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிராணை போற்றி, வைத்தாளன் அன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி என்ற திறமை போற்றி, தேச பரவ படுவாய் போற்றி, கருவாகி ஓடும் முகிலே போற்றி, புனைத்தாய் போற்றி, போகாத என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பல்வுயிராய் பார்ப்போரும் நின்றாய் போற்றி, பற்றி உலகை விடாதாய் போற்றி, கல்வுயிராய் நின்ற கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. அறியாத தேவே போற்றி, புல்லுயிர்க்கும் பூச்சி புனைத்தாய் போற்றி, போகாத என் சிந்தை புகுந்தாய் போற்றி. சம்போ சிவசங்கராய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் மகேஸ்வராய நம. ஓம் சம்பவே நம. ஓம் விநாயகாய நம. ஓம் சசிசேகராய நம.